வணக்கம், நான் உங்கள் பாலகுமார் பேசுகிறேன். வாங்க, நம்ம சைட் விசிட் போடலாம். எல்லாம் ரூட் காங்கிரீட் அடிச்சிட்டு இருக்காங்க, சென்ட்ரிங் அடிச்சிட்டு இருக்காங்க. வீடு ரெடி ஆகிட்டு இருக்கு. அழகான இயற்கையான பசுமையான இடங்கள். அடுத்த பில்டிங் பெல்ட் கட்டிட்டு இருக்காங்க. அடுத்து பாருங்க, பேஸ்மட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்கு. பேஸ்மட்டத்துக்கு தண்ணி விட்டுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் தனித்தனி போர் இருக்கு. மனைகளும் நாங்கள் விற்பனைக்கு கொடுக்குறோம். ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் நாங்கள் லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். நீங்கள் வீடு வேணும்னா வீடு வாங்கிக்கலாம், வீட்டு மனை வேணும்னா வீட்டு மனை வாங்கிக்கலாம். வாங்க, நன்றி.